வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியிலே கானல் வரி பாடல் தொடர்பாக நான் உங்களுடன் கலந்துரையாடினேன். அது ஆற்று வரி பாடல். இந்த ஆற்று வரி பாடலிலே காவிரி நதியினுடைய சிறப்பை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அரசுடைய புகழும் அதனூடாக காவிரி நதியினுடைய சிறப்பும், ஆனால் ஊடகமாக கண்ணகியை கோவலன் நினைத்தான் என்ற கருத்து நிலை பட கோரியிருந்தேன். இந்த கருத்து நிலை மாதவிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. தான் உடல் கொண்ட காரணத்தினால் ஒரு பெண்ணை அடையாளப்படுத்தி அந்த பெண்ணை காவிரி நதிக்கு உருவகித்து ஒரு பெண்ணை பாடுகிற ஒரு மரபை இவர் பாடுகிறார். அதற்கு பதிலாக வரிப்பாடலில், ஆற்று வரிப்பாடலில் நானும் ஒரு எசப்பாட்டை பாடிவிடலாம் என்ற ஒரு கருத்து நிலைப்பட மாதவி இப்பொழுது தன்னுடைய முறைமைக்கு பாடத் தொடங்குகிறாள். அது இளங்கோவடிகள் இவ்வாறு சொல்லுகிறார். அங்கு கானல் வரிப்பாடல் கேட்ட மான் நெடுங்கண் மாதவியும் மன்னும் ஓர் குறிப்புண்டு இவன் தன்னிலை மயங்கினான். அப்போ வரிப்பாடல் சாதாரணமாக பாடலாம், ஆனால் தன்னிலை மயங்கி இவன் ஊடகமாக ஒரு குறிப்பை வைத்து இதனை பாடியிருக்கிறான் என்ற ஒரு சந்தேகம் அவளுக்கு எழுகிறது. அதனால் அந்த அந்த சந்தேகம் காரணமாக கலவியால் மகிழ்ந்தால் போல் புலவியால் யாழ் வாங்கி, அதாவது கலவியிலே அவள் மகிழ்ந்தவள் போல் இந்த உடல் உடன் கோலத்தோட அந்த யாழை அவள் கையிலே வாங்கி கொண்டேன் என்றால் இவ்வளவு தூர காலமும் கோவலனுடைய கையிலே தான் இந்த யாழ் இருந்தது. யாழ் கை வாங்கி தானுமோர் குறிப்பினள் போல் கானல் வரி பாடல் பாடத் தொடங்கினாள். அப்போ அவளுக்கும் இவனுக்கு ஒரு குறிப்பு இருக்கிறது என்றால் எனக்கும் ஒரு குறிப்பு இருக்கிறது என்று இந்த எசப்பாடல் பாடல் மரபிலே தானும் ஒரு குறிப்பினளாகி அவள் பாடத் தொடங்கினாள். நிலத்தெய்வம் வியப்பு எய்த நீழ்நிலத்தோர் மனம் மகிழ கலத்தொடு புணர்ந்து அமைந்த கண்டத்தில் பாடத் தொடங்கினாள். அந்த கானல் வரி பாடலிலே இசை கூட்டி பாடுகிற ஒரு மரபை அவள் கொண்டு பாடினாள். கோவலனும் அவ்வாறு தான் பாடினான். ஆகவே இப்பொழுது மாதவனுடைய குறிப்பு வந்துவிடுகிறது. குறிப்பால் பொருள் உணர்த்துதல் என்ற குறிப்பு வந்துவிடுகிறது. இப்பொழுது வரிப்பாடல் தான் அவளும் பாடுகிறாள். காவிரியை நோக்கின வரிப்பாடல் தான் பாடப்படுகிறது. ஆனால் தானும் ஒரு குறிப்பை அதனுள் வைத்து கொண்டு பாடுவதாக இது அமைகிறது. மிகவும் இசையோடு பாடக்கூடிய ஒரு நல்ல பாடல் இது. மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப, மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்தி கருங்கயற்கண் விழித்து ஒல்கி நடந்தாய் வாழி காவேரி. கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்ததெல்லாம் நின் கணவன் இருந்து திருந்து செங்கோல் வளையாமை அறிந்தேன் வாழி காவேரி என்று பாடுகிறாள். இது முதலாவது பாடலாக அமைகிறது. இது ஒரு காவிரியினுடைய அழகை சொல்லுகிறது. மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்தி கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்தாய் வாழி காவேரி. இப்போ காவிரியை ஒரு பெண்ணாக அவள் உருவகிக்கிறாள். மருங்கு வண்டு அதாவது காவிரி நதியிலே அளவுக்கு அதிகமான மலர்கள் சொரிந்து அதை மூடி வருகிறது. அதனால் அந்த மலர்களிலே வண்டுகள் வந்து தேனை உண்பதற்காக ரீங்காரமிட்டு பறந்து கொண்டே இருக்கின்றன. மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பூவாடை அது போர்த்தி, இந்த மணிகளினாலும் இந்த பூக்களினாலும் அழகான ஆடையை போர்த்து கொண்டு மணிப்பூ ஆடை அது போர்த்தி கருங்கயல்கண் விழித்து ஒல்கி, அதாவது கண்கள், அந்த கண்கள் எவ்வாறு என்று சொல்லி சொன்னால் பெண்களுடைய கண்களை கயல் மீனுக்கு உவமையாக சொல்கிற வழக்கம் இருக்கிறது. இந்த காவிரியிலே கயல் மீன்கள் துள்ளி விளையாடுகின்றன. ஆகவே கயல் மீன்கள் இந்த காவிரியினுடைய கண்கள் போல இருக்கின்றன. ஆகவே கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்தாய் வாழி காவேரி. கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்ததெல்லாம் நின் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை அறிந்தேன் வாழி காவேரி. அதாவது நின்னுடைய கணவனுடைய சிறப்பான செங்கோல் ஆட்சி காரணமாகத்தான் இவ்வாறு நீ மிகுந்த சிறப்போட ஓடிக்கொண்டிருக்கிறாய், பிரவாகித்து கொண்டிருக்கிறாய் என்று அந்த பாடல் அமைகிறது. இதுபோலவேதான் பூவார் சோலை மயிலால புரிந்து குயில்கள் இசைபாட காமர் மாலை அருகசைய நடந்தாய் வாழி காவேரி. காமர் மாசை அருகசைய நடந்ததெல்லாம் நின் கணவன் நாம வேலின் திறங்கண்டே அறிந்தேன் வாழி காவேரி. இதுவும் அவ்வாறுதான். பூவார் சோலை மயிலால, பூக்கள் நிறைந்த சோலை, பூக்கள் நிறைந்த சோலையிலே மயில்கள் அங்கே அகவுகின்றன, மயிலால ஆடுகின்றன, அகவுகின்றன. புரிந்து குயில்கள் இசை பாட, அந்த குயில்கள் என்ன செய்கின்றன என்றால் அதற்கு சமமாக இசை பாடுகின்றன. மரத நிலம் அல்லவா? நாங்கள் எங்களுடைய கம்பனுடைய பாடல் ஒன்று இருக்கிறது. தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவினோங்க குவளைகண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி பாட தேம்புலி மகரையாளின் வண்டுகளின் இது பாட மருதம் வீட்டிருக்குமாதோ ஒன்று சொல்லி பாடுகிற பாடல் நமக்கு கம்பராமாயணத்தில் வருகிறது. இங்கே அதனுடைய மூலமாகத்தான் அது வருகிறது. மருங்கு, அதாவது இங்கே வண்டுகள் சிறந்தார்க்கின்றன. பூவார் சோலை மயிலால புரிந்து குயில்கள் இசைபாட காமர் மாலை அருகு அசைய, அளவுக்கு அதிகமான மாலைகள் அசைந்து அசைந்து செல்ல நடந்தாய் வாழி காவேரி, காவிரி தாயே நீ நடந்து வாழ்ந்து சென்று கொண்டிருக்கின்றாய். நீ அப்படி அழகாகவும் சிறப்பாகவும் நீ செல்வதற்கான காரணம் என்னவென்றால் மிகச் சிறப்பான கூர்மையான வேலை கையிலே வைத்திருக்கின்ற உன்னுடைய தலைவனுடைய அந்த வீரம்தான் அதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. ஆன காரணத்தினால நீ சுதந்திரமாகவும் அழகாகவும் நீ நடந்து செல்கிறாய், நடந்தாய் வாழி காவேரி என்று சொல்லுகிறாள். ஆகவே அந்த வளநாடு வாழ்க. அது மாத்திரமல்ல, இந்த மகவாய் யாருக்கும் தாயாகி, அதாவது காவிரி என்பது பூமியை மகவாக கொள்ளும், தாயாக தன்னை கருதி கொள்ளும். ஆகவே தாயாகி இந்த உலகம் முழுவதையும் மிகுந்த சிறப்புடன் பாதுகாத்து கொள்ளுகின்ற காவிரியே நீ வாழ்வாயாக என்று சொல்லி அவள் பாடுகிறாள். இந்த மூன்று பாடலும் தான் மாதவி பாடுகிற ஆற்றுவரி பாடல்கள். இந்த ஆற்றுவரி பாடல்களில் காணப்படுகிற சிறப்பு என்னவென்றால், ஒன்று அது இசைகூட்டி பாடப்படுவது தான் ஒன்று. இரண்டாவது இந்த செவ்வியல் தன்மை வாய்ந்ததாக காவிரி நதியை மிகச் சிறப்பாக பாடுகிற மரபொன்றை இவள் கொண்டிருக்கின்றாள். மூன்றாவது விடயம்தான் இங்கே முக்கியமானதாக இருக்கிறது. அதாவது மன்னும் ஓர் குறிப்புண்டு அவனுடைய பாடலில் இவன் தன்னிலை மயங்கினான் என்று அவள் கருதி கொண்டான். அப்போ கருதி கொண்ட காரணத்தினால தானும் கலவியால் மகிழ்ந்தால் போல் புலவியால் யாழ் வாங்கி அவளும் கானல் வரி பாடலை பாடத் தொடங்குகிறாள். ஒரு எசப்பாடல் பாடல் முறைமையிலே அது சில வேளைகளில் மிகவும் மகிழ்ச்சிகரமான பாடலாக இருக்கும். ஆனால் இங்கே இரண்டு பேரும் தங்களுடைய மனங்களுக்குள் கள்ளங்களை வைத்து கொண்டு பாடின காரணத்தினால் இது ஒரு விதத்தில் ஒரு தலைவி ஒரு தலைவனை நினைத்து பாடுவது போல இது அமைந்து விடுகிறது என்று விமர்சகர்கள் கருத்து சொல்லுகிறார்கள். இது நம்மளுடைய இளங்கோவடிகளும் அவ்வாறு தான் அதனை கட்டமைக்கிறார். எவ்வாறு என்றால், காவிரி நதியை பெண்ணாக உருவகித்து கொண்டு பாடுவது நல்ல முறைமை. ஆனால் தன்னுடைய கணவன் குற்றம் செய்தாலும் கூட அதை பொறுக்காமல், அதை எந்த விதமான முரண்டுபடாமல் புலவாமல் இருக்கிறது என்பது சிறப்பான ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண்ணினுடைய கற்பு என்று நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிற நேரத்தில் அங்கு கள்ளம் வந்து விடுகிறது. அங்கே வந்தது காவிரியை பற்றின பாடல் அல்ல, அது கண்ணகியை பற்றின பாடல் என்ற அந்த குறிப்பு இப்பொழுது மாதவியினுடைய மனத்திலே பதிந்து விடுகிறது. ஆனால் இங்கே மாதவியினுடைய மனத்திலே பதிந்து விடுகிறவன் ஒரு தலைவன். அது பண்டைய காலத்திலே எங்களுடைய பாடல் மரபுகளால் வருகின்ற ஒரு பாட்டுடைய தலைவன் என்று குறிப்பிடலாம். அவன் ஒரு தலைவன் தான் இங்கு முக்கியத்துவப்படுத்தப்படுகிறான். அவன் அரசனாக இருக்கிறான். இங்கே சென்னி தான், அதாவது சோழ அரசன் தான் இங்கேயும் முக்கியத்துவப்படுகிறான். வளையாச்செங்கோல் அது ஓச்சி என்று பேசப்படுகிறது. வளையாத செங்கோல் என்பதுதான் மிக முக்கியமான ஆட்சியினுடைய அடையாளமாக இருப்பது செங்கோல் தான். அது கொடுங்கோல் அல்ல, அது செங்கோல் ஆக இருந்தால்தான் வளையாத செங்கோலாக அது இருக்கும். அந்த ஆட்சி அதிகாரம் சிறப்பாக இருக்கும் என்பது. அது மாத்திரமல்ல, ஒரு அரசனுக்கு வீரம் மிக முக்கியமானது. ஆகவே நாமவேல் என்று அங்கே குறிப்பிடுகிறான். மிக சிறப்பான கூர்மையான வேல் ஆயுதத்தை கையிலே வைத்திருக்கின்ற சோழ அரசன் என்று குறிப்பிடுகிறான். ஆகவே ஆனால் இங்கு எந்த விதத்திலும் அந்த சோழ அரசனுடைய பெயரோ சென்னி என்றோ அப்படி எதுவும் வரவில்லை. ஆனால் ஒரு அரசனை நினைத்து பாடுவதாக அமையலாம். ஆகவே ஏனென்றால் வளையாச்செங்கோல் என்று சொல்வதும் அரசனுடைய அது அடையாளம்தான். நாமவேலின் திறம் என்று சொல்வதும் அது அரசனுடைய அடையாளமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இங்கே சோழ அரசன் பற்றிய குறிப்புகள் இதில் இடப்படவில்லை. ஒரு தலைவனை, ஒரு பாட்டுடை தலைவனை, ஒரு வீரனை மனத்துள் வைத்து கொண்டு பாடுகிற மரபு ஒன்று இந்த மாதவி கையாண்டிருக்கிறாள் என்பது உண்மையானது. ஏனென்றால் அவனுடைய குறிப்புக்கு எதிர் குறிப்பு சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் அவள் அந்த குறிப்பை இங்கே சொன்னாள். ஆகவே காவிரியை பாடுகிற ஒரு முறைமை வந்திருக்கிறது. காவிரியை பாடுகிற அந்த முறைமையின் தொடர்ச்சியாக இங்கே மாதவியும் தன்னுடைய கருத்தினுள், தன்னுடைய பாடனுள் குறிப்பை வைத்து சொன்னாள் என்கிற ஒரு கருத்தை நாங்கள் இங்கே கண்டுகொள்ள முடியும். அது சரியான விதத்தில் பொருந்தியும் போகிறது. ஆகவே இப்பொழுது மாதவியினுடைய இந்த ஆற்றுவரி பாடல் எசப்பாட்டாக அமைந்து விடுகிறது. இந்த எசப்பாட்டு முறைமை இங்கே கோவலனுக்கும் மாதவிக்கும் இடையிலான பிரிவை ஏற்படுத்தி விடுகிறது. அது அல்ல இங்கே பொருள். அது கதையினுடைய போக்கிலே இந்த பாடல் பாடின அந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு கோவலன் மாதவியை பிரிந்தான் என்று நாங்கள் தொடர்ந்து அந்த கதை ஊடாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் இங்கே எங்களுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால் கானல் வரி பாடல் என்பதுதான் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஆகவே ஆற்று வரியில் இவ்வாறான ஒரு பாடல் முறைமையை இரண்டு பேரும் பாடியிருக்கிறார்கள். அரசு புகழ் பாடியிருக்கிறார்கள், ஆற்றினுடைய புகழை பாடியிருக்கிறார்கள். அதுக்கு மேலாக தங்களுடைய கருத்துக்களை அதில் ஏற்றி பாடியிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஆற்றுவரி பாடலிலே நாங்கள் காணக்கூடிய சிறப்பாக இருக்கிறது. பண்டை காலத்து தமிழகத்திலே இந்த ஆற்றுவரி பாடல்கள் நீண்ட காலமாக இயங்கி வந்திருக்கின்றன என்பது பரிபாடலிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் தொடர்ந்து அது புதிய புதிய பரிமாணங்களை எடுத்திருக்கிறது என்பதை இந்த ஆற்றுவரி பாடலின் ஊடாக நாங்கள் அறிய முடிகிறது. ஆகவே இப்பொழுது ஆற்றுவரி பாடல் நிறைந்து விடுகிறது. கானல் வரி பாடலிலே இன்னும் ஒரு முறைமை வருகிறது. அது கடல் பிராந்தியத்திலே காணப்படுகின்ற நெய்த நிலம் தொடர்பான பண்பாட்டை வெளிப்படுத்துகின்ற வரிப்பாடல் என்று குறிப்பிடலாம். அப்போ இந்த நெய்த நிலம் தொடர்பான வரிப்பாடல் என்று சொல்லுகிற நேரத்தில் ஒரு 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 பின்வரலாற்றையும் அல்லது முன்வரலாற்றையும் சொல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. நம்முடைய பண்பாட்டு ஒளியிலே ஐவகை நிலங்களுள் நெய்த நிலம் மிக முக்கியமானது. இந்த ஐவகை நிலங்களுக்கும் அக ஒழுக்கத்தை சங்க பாடல்களின் வழி நாங்கள் அறிகிறோம். தொல்காப்பியர் அதனுடைய வரைவிலக்கணத்தையும் நமக்கு தந்திருக்கிறார். கைக்கிளை முதலா பெருந்திணை இருவா முற்பட கிளந்த எழுதிணை என்று சொல்லுகிறார். பின்பு ஐந்திணை என்று சொல்லுகிறார். இப்படி அந்திணையிலே நமக்கு கடலும் கடல் சார்ந்த பிராந்தியமும் நெய்த நிலம் என்றாகிவிடுகிறது. நெய்த நிலத்துக்கான அக ஒழுக்கம் என்பதை இரங்கல் என்று சங்கப்பாடல்களின் ஊடாக நாங்கள் அறிகிறோம். இந்த இரங்கல் நிகழ்ச்சிக்கு பொழுது என்பதை தொல்காப்பியர் வரையறை செய்திருக்கிறார். அதாவது வேனில் காலமும் எல்படலும் இந்த நிலத்துக்குரிய பெரும்பொழுதும் சிறு பொழுதும் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே வேனிற்காலத்து எல்படல் காலம்தான் இந்த பெரும்பொழுதும் சிறுபொழுதுமாக அமைகிறது. இப்பொழுது எல்படல் என்றால் எல் என்றால் சூரியன், படல் என்றால் சூரியன் மறைகின்ற நேரம். அதற்கு பின்பாடுதான் மாலை வரும். இரவும் பகலும் என்று அறிய முடியாத ஒரு காலம்தான் மாலை என்பது. மாலைக்கு முந்திய காலம்தான் எல் படல் என்பது. ஆகவே வேனிற் காலம் என்கின்ற வெயில் காலம், அந்த வெயில் காலத்திலே எல்படல் என்கிற அந்த சிறுபொழுதில்தான் இந்த அக நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த அக நிகழ்ச்சிகளில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக நிகழ்வது அதனுடைய உரிப்பொருளான இரங்கல் என்பது. இப்போ பொதுவாக அந்த இரங்கல் என்பது எவ்வாறானதாக அமையும் என்றால், வேற்று நிலத் தலைவர்கள் அல்லது வேறு நெய்தல் நிலங்களிலே வாழுகிற தலைவர்கள் இந்த பிராந்தியத்தினுள் வந்து இந்த நெய்தல் நிலத்திலே காணப்படுகின்ற பெண்களுடன் நல்லுறவை ஏற்படுத்திவிட்டு செல்வார்கள். சென்றதன் பிற்பாடு அவர்களுடைய வரவு அது காலம் தாமதமாகிவிடும். ஆகவே காலம் தாமதமாகி விடுகிற ஒரு சூழலிலே இந்த எல் படல் நேரத்திலே இந்த தலைவியர்கள் கடற்கரை காணல்களில் நின்று கொண்டு தம்முடைய தலைவர்களை நினைத்தும் தம்முடைய இயலாமையை நினைத்தும் வருந்துகின்ற ஒரு சூழலை இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஒரு பண்டைய காலத்திலே நிகழ்ந்த ஒரு பண்பாட்டு வெளியை இப்பொழுது இந்த கடற்கரையிலே நெய்தல் நிலத்துக்குரிய வரிப்பாடலிலே இளங்கோவடிகள் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார். ஆகவே நெய்தல் நில வரிப்பாடல்கள் மிகச் சிறப்பானதாக அமைகின்றன. தலைவனை நினைத்த தலைவியருடைய துயரம் இந்த வரிப்பாடல்களில் சிறப்பாக ஓங்கி ஒலிக்கின்றன. ஆனால் இந்த வரிப்பாடலில் பொதுவாக சங்கப்பாடல்களில் அகப்பாடல்களிலே பெண்கள் கடற்கரையில் நின்றும் இந்த இறங்குவதாகத்தான் அநேகமான பாடல்கள் அமைந்திருக்கின்றன. இந்த வரிப்பாடலில் ஒரு தலைவன் தலைவியை நினைத்து வருந்துவதான பாடல் முறைமையை இளங்கோவடிகள் உருவாக்கியிருக்கின்றார். அதுதான் மிக முக்கியமான அம்சமாக இந்த இடத்திலே அமைந்து விடுகிறது. அதாவது தலைமகன் தலைவியினால் தனக்கு ஏற்பட்ட இன்னல்களும் அதனால் ஏற்படுகிற துயரங்களையும் வெளிப்படுத்துவதாக இந்த பாடல் அமைகிறது. ஆகவே என்னுடைய தொடர்ச்சியை நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியில் பேசிக்கொள்ளுவோம். அதுவரை நன்றி நண்பர்களே. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.